அங்கே பார்த்தீங்க சொல்கிறேன்.
ஆமாம்,
இங்கே கோயிலுக்கு போய் படுத்து கிடக்கு.
அப்படி பெரிய வீடாக தான் இருக்கு உண்மைக்கு மீன்.
இப்படி சென்டரா பாருங்க, இப்படி அடிக்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாச்சும் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய வீட்டை தான் நிற்கிறேன். இன்றைக்கு வந்து எங்கே போக போகிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நான் வீடு ஒன்று கட்டி கொண்டு இருந்தது. அந்த வீடு வந்து விடையில வேலை நிப்பாட்டி இருந்தாங்க. ரெண்டாவது வேலை செய்கிற காக்கள் இல்லை, தங்கச்சி வீட்டை வேலை செய்கிறபடி அவங்க தான் வேலை செஞ்சுட்டு இருந்தது கோவாக்கள். இப்போ அந்த வீட்டுக்காரரையும் வந்து வாடகைக்கு இருந்த வீடு நாங்கள் வீடு கட்டி கொடுத்துருக்கோம். அவங்கள வந்து அந்த வீட்டுக்காரர் ஒழுப்பி விட்டுட்டாங்க. அப்போ சரியாக கஷ்டப்படுறாங்க. அப்போ இன்றைக்கு வந்து வேலை ஃபுல்லாகவே அது முடிஞ்சுது. கோப்பி சபையில் தான் இருக்குது. பதினடியால் இன்றைக்கு அவசரமாக கோப்பி சபையில் முடிக்கணுன்றதுக்காக ஆக்கள் எல்லாரையும் கூப்பிட்டு அந்த கோப்பி சபையில் தான் இன்றைக்கு வந்து செய்ய போகிறோம். அதுதான் இன்றைய வீடியோவாக பார்க்க போகிறோம். அங்கே என்ன நடக்குது, என்ன மாதிரி செய்கிற ஓடி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். மிச்ச விவரங்கள் எல்லாத்தையும் அங்கே போயிட்டு பார்ப்போம், என்ன மாதிரி என்ன பிளானில் கோபி சத்தை செய்ய போயிடணுன்றது. ஓகே ஓகே, சீட்டு இறக்கி போட்டு படி வழுக்கிட்டு அதான் போயிடும். சீட்டெல்லாம் இறக்கியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கொஞ்ச நாளாக நாங்கள் அந்த வேலையை நிப்பாட்டி இருந்ததானே இப்போ சீட்டு வேலையெல்லாம் வந்து பறிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், சீட்டு மற்ற மரங்கள் எல்லாம் கொண்டு வந்து பறிச்சிருக்குது. அவங்க வந்து தச்சு வேலை தானே, அது வந்து அவங்களுடைய ஒரு கான்ட்ராக்ட், அவங்க அந்த கான்ட்ராக்டில் தான் கொடுத்துருக்குது. அது வந்து ஒரு இன்றைக்கு இப்போ நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 10:30 11 மணிக்கு தான் அவங்க வருவாங்க. அன்றைக்கி வேறு இடத்துல வேலை செஞ்சுட்டு 11 மணிக்கு இந்த ஆயுதம் பேர் வேலை செஞ்ச இடத்துல ஆயுதம் எடுக்க போயிருக்கணுமா வந்து இன்றைக்கு அந்த வேலையை முடிச்சிருவினோம். அதாச்சும் வந்து இந்த வீட்டுக்கார ஐயா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் தான். இதுலேயும் வந்து பல சோக கதைகள் இருக்குது. என்ன என்ன
ஆமாம் ம் ஆமாம்
ஏன்னு சொன்னால் அவங்களோட வீட்டில் இருந்தவங்க இருந்த இடத்துல உண்மையிலேயே நாங்கள் வாடகைக்கு வீட்டில் இருந்தவங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து அந்த வாடகைக்கு இருக்கிற இடத்துல அவங்களுக்கு நாங்கள் அடிமை என்று சில பேர் நினைக்கணும். என்ன என்ன உண்மைதானே?
ஆமாம் உண்மைதான்.
இப்போ நீங்கள் இருந்த வலி வேதனையில் உங்களுக்கு தான் தெரியும்.
ம் தெரியும், எங்களுக்கு தான் தெரியும்.
ஏன்னு சொன்னால் அவங்கள கொண்டு போய் போலீஸில் கொடுத்து அவங்கள ஒழும்ப சொல்லி பெரிய சித்திரவதைகள் செய்து தான் இப்போ இன்றைக்கு வந்து ஒழும்பி ஆட்டோ விட போயிருக்கிறீங்க.
ம் ஆமாம், நாங்கள் இந்த ரெண்டாவது தமக்கை விடவே இருக்கிறோம்.
காடு என்ன உண்மையிலே இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனை பிள்ளை?
ம். நாங்கள் 3 பொம்பளை பிள்ளை.
3 பொம்பளை பிள்ளைகள். என்ன 3 பொம்பளை பிள்ளைகளையும் வந்து இவங்களோட ஒரு பிள்ளை வந்து யாரோட இருக்கிற?
ம். ஒரு பிள்ளை தமக்கு இருக்கிறா படிக்கிற, மற்ற பிள்ளை வந்து என்ன ரெண்டு பொம்பளை பிள்ளை.
ம்.
இங்கே படிப்பை மாற்றியாச்சு.
இப்போ அதில் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிறீங்களா நீங்கள்?
ஏன் கஷ்டப்பட்டு நிற்கிறோம், ஏன் வீடு இல்லாமல் கஷ்டப்பட்டு இருக்கிறோம்.
ஆ, இப்போ வீடு கட்டுற சந்தோஷம் தானே?
ஏன் சந்தோஷம்.
இப்போ நீங்களும் கிட்ட வேற வேலை முடிய போகுது. இப்போ இவ்வளோ நாளும் வேலை நிப்பாட்டி இருந்தாங்களே, இந்த ஆட்கள் இல்லாத பிரச்சனையால் நிப்பாட்டி இருந்தது.
ஆ ஓ ஆக சரி. ம்.
எல்லாருக்கும் என் தங்கச்சி விட்ட வேலை செஞ்சுன்னு இருக்கிறபடியால் இப்போ இந்த கோபிச வேலை முடிஞ்சேன்னு சொன்னால் இனி மற்ற வேலை பெருசான்ற அளவில் பூசுறதும் கதவுகள் போடுற வேலையும் தான், அவ்வளவுதான் வேலை.
ஆமாம் ஆமாம்
அதுவும் ஒரு 2-3 நாளில் முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
ஓகே, இப்போ வந்து வேலை செய்ய பார்ப்போம் என்ன மிச்ச விஷயங்கள். இப்போ ஓகே, நீங்கள் சொல்லுவீங்களா?
ஓ ஓகே.
ம், சிரிச்சுடுங்க இருக்கா சந்தோஷத்தை செய்யுங்க.
ஆமாம். என்ன என்ன சீக்கிரம்.
ஆ, என்னக்கா அவ்வளோ இப்போ என்ன சொன்னால் உண்மையிலேயே அவ்வளோ பாடுபட்டு தான் நான் வந்துருக்கிறீங்க என்ன?
ஓ பாடுபட்டு.
ம், என்ன இப்போ உங்களை வீட்டுக்காரர் என்ன சொன்னவங்க அங்கே இருக்கிறவங்க?
ஆமாங்க. பாடுபட்டு பாடுபட்டு அங்கே ஒழும்புங்க, எங்களை வீட்டை விடுங்க சொன்னேன்.
வேறு?
எத்தனையோ சொன்னேன். அதில் வந்து பேசி ஒழும்புங்க, எங்கட வீட்டால் ஒழும்புங்க.
ம்,
உடனே நான் இப்போ வீடு பார்த்து தான் ஒழும்புறோம்னு சொன்னேன்.
சொல்லு என்ன
அது கடைசி அப்படி இப்படி இல்லை, நீங்கள் ஒழும்பு ஒழும்பு இல்லையா.
என்னத்துக்கு அவங்கள அப்படி ஒழும்ப வைக்கணும் இப்போ உடனே?
அவன் நாங்கள் அவன்கிட்ட விட்ட தம்பி ஐயா எங்களை ஐயா தங்கச்சி அப்படின்ட்டு இருந்தாங்க வீடு இல்லாமல்.
ஓ,
அப்போ என்ன பொலிசில் கொடுத்து நான் ஒழுப்ப போகணுன்ட்டு வந்து அவர் வந்து
அந்த வீட்டு வாடகை கட்டி கொண்டு இருந்தீங்க.
நாங்கள் வீடு வாடகை கட்டையில் சும்மா இருக்கிறோம்
உங்களை கஷ்டப்பட்டோடய விட்டு என்ன வாடகை?
வந்து பொலிசில் கூப்பிட்டு ஒழும்ப போகணுன்ட்டு பொலிசு வரையில பொலிசில் வந்து பொலிசு வரையில ஒழும்பு பொலிசில் கொடுக்க போகணும்னா நாங்கள் டயத்தில் ஒழும்பிட்டோம்.
ம்,
ஏன் சோழிய நாங்களுக்கு தான்
ஒழும்பியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்களோட மனுஷன் தமக்கென்று விட்டு தான் வந்து இருக்கிறாங்க.
இருக்கிறோம். ஆமாம்
உண்மையிலேயே வந்து எல்லாருமே சின்ன பிள்ளைகள். முதல் வீடியோவில் பார்த்தா தெரியும். அதை பார்த்து தான் இந்த அம்மா வந்து இந்த வீட்டை கட்டி கொடுக்கணும்னு நினைச்சவ. இப்போ நாங்களும் வந்து இவங்க வீடு இல்லாமல் வந்துட்டாங்க. இப்போ இவ்வளோ நாளும் வீட்டை இருக்க ஏதோ ஒன்று செஞ்சோன்னு இருந்தாங்க. இப்போ வீடு இல்லாமல் வந்து பக்கத்து தமக்கு எந்த வீடுன்னு கேட்க அந்த வீட்டு வந்து பிரச்சனைப்பட்டு கொண்டு பக்கத்து வீட்டு வந்து இருக்கக்கூடாது. அதுக்கிடையில நாங்கள் வேலையை செஞ்சு புது வீட்டில் உங்களை இருத்துவோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன ஓகே, சந்தோஷம் தானே?
ஓகே, சந்தோஷம். ஓகே, நாங்கள் நிற்கிறோம்.
வேறு வேலையை இப்போ நிற்பீங்க தானே? ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வேலைக்கு வந்துட்டோம்னு சொல்லி நான் கால் பண்ணியிருந்தாங்க. வேலை வந்து உள்ளுக்கு நடந்துருக்கும். நான் என்ன இல்லை, நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க, அந்த வீட்டுக்கார அண்ணன் வாங்க வந்து நிற்கிறாருன்னு சொல்லி இப்போ உள்ளுக்குள்ளே என்ன மாதிரி வேலை செய்யணும்னு சொல்லி உள்ளுக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். நாங்களாம் ரெண்டு பேரும் வந்து நீங்கள்
ஓ,
இவர் நிற்கிறாரு சீட்டு ஏற்றுறதுக்கு.
இது ஆட்கள் வருவாங்க பொடியல்.
ஆ, ஏன் அந்த 6 6 மரம் போடுறன்ற நாணமோ
உற்றவளை தான் போடணும் இருந்தாங்க.
செய்ய ஒரு தடவை அப்படி செய்கிறீல்ல 5 அப்படி.
இது என்ன சொல்லடியான பிரச்சனை.
இப்போ 6 6 6 தானே போடுறீங்க என்ன? ஆ
ஓ
இந்த வீட மற்ற காக்களை கட்டணுமே, அவையில் கட்டணும். இனி ஒரு 4 நாளில் வேலை முடியுமே. சரி, நீங்கள் வந்தாலும் உங்களை நீங்களும் வந்து நிற்கிறீர்கள் இவ்வளோ காலத்துக்கு ப்ரோ.
வேலை என்ன நாங்கள் இந்த தான் லீவ் என்ன நாங்கள் வந்து அங்கே வேலையெல்லாம் சண்டை பிடிச்சி தான் இங்கே வந்து இருக்கிறோம்.
ம்
என்ன நாங்கள் வீட்டுக்கார சண்டை.
ம் ம் ம்
இப்போ வேலைக்கு வேலை இருக்குது போயிட்டு இதால் இந்த வீட்டு பிரச்சனையால் வேலை போயிட்டு
ஏ ஆ
அது இப்போ இங்கே நான் வேலை போகலாம்.
எங்கே நிற்க?
நான் இப்போ இங்கே நிற்க வேலை போகலாம் விருப்பம் இல்லை.
ம்
இந்த அருவம் பிடிச்சி இதை எழுதி விட்டால் நல்ல விட்டா வேலை போகலாம்.
மனுஷியை விட்டு பிரிஞ்சிருக்கல, பிரிஞ்சிருக்கல அது.
ஆ ம்
சரி சரி.
அப்போ இதுக்கு பிடிங்க, இதுதான் அப்புறம் தானே
என்ன இது குறைஞ்சதுல கூடினது புரி
பிடிங்க.
கேட்கு. ம் அது ம்
கூட தான் கூடாது, எல்லாம் கூட கூடாது,
பிடிக்க
எல்லாம் அப்படி தான் பெருமை.
ம்
ம் இதுலேருந்து எவ்வளோ ஒரு ஆரஞ்சு கூட கேட்டோம். இது ஃபுல்லாக தானே இப்போ எடுத்தீங்க?
ஒரு சீட்டின புல் அளவு
தான் ஆரஞ்சு குறைச்சி விடுங்க கிலோ. என்ன
உங்களுக்கு 12 அடி 15 அடி மரம் சுத்தமாக வேணும். வேக்கி வேக்கி 12 அடி போட்டிருந்தோம் தப்பிட்டேன்.
இருக்கு? ஓ 11 யாரும் போட மாட்டாங்க அதுக்கு.
உங்கள் 12 அடி மரம் வேணும்.
சரி, இது சொன்னீங்க.
உச்சம்.
இது வாங்க இது கொய்யுது.
ரைட், ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சாப்பிட போயிட்டு வந்து நாங்கள் சாப்பிட போயிட்டு வந்து நான் போன கையோடு அவங்களும் வந்து மரமெல்லாம் ஏற்றிட்டாங்க. அதை எனக்கு வந்து சின்ன வேலை கிடந்தது வெளியில், அதையும் போய் பார்த்துட்டு தான் நானும் அப்படி கையோடு சாப்பிட்டு வந்தேன். இப்போ அவையிலும் சாப்பிட்டு வந்துட்டோம். அந்த இடைக்குள்ளே மரமெல்லாம் ஏற்றிட்டோம். இப்போ இனி சீட் போடுற வேலை தான். இப்போ இதே மாதிரி கொஞ்சத்தை பார்த்துக்கொண்டு நான் என்ன சொன்னால் கடற்கரைக்கு போக வேண்டியா இருக்குது. இன்ஜின் வேலை செய்யணும் கடலில் போய். அப்படி அதை 7 மணி சொன்னால் அதையும் நான் வீடியோ எடுப்பேன். உள்ளுக்குள்ளே பார்ப்போம் வேலை என்ன மாதிரி இப்போ இந்த வேலையில் செய்யணும், என்ன கட்டத்தில் போகுது. என்ன சீட்டே தேக்க ஒரு ஆட்கள் நிற்க, ஒரு ஆள் கூட நிற்க வேண்டிய ஒரு 4 பேர் இருந்தாலும் வேணும். மேலே 2 பேர் கீழே 2 பேர் நிற்க வேணும். அப்போ அதில் இன்னொரு ஆளை கூட்டி கொண்டு வந்துருக்கணும். அந்த வீட்டுக்கார ஐயா நின்றவர் அவர் போயிட்டார் போல இருக்குது. 18 ஆள் நான் கூட நின்று செய்ய வேண்டியதாக வருமென்னு நினைக்கிறேன். உள்ளே போய் பார்ப்போம். மரம் ஏற்றியாச்சு.
என்ன?
இந்த சைட்டுக்கு எத்தனை சிலை வரும் ட்ரிப்? ஆ மூண்டா? ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே வந்து ஃபுல்லாக மரமெல்லாம் போட்டு ஆணியில் அடித்து ரீப்பெல்லாம் அடித்தாச்சு. இனி உள்ளுக்கு இனி அங்காளுக்கு இஞ்சாளுக்கு செஞ்சோன்னு நினைக்கிறேன் இந்த பக்கம்.
என்ன?
மற்ற நீ இஞ்சால் எல்லாமே ஜன்னல் வழி எல்லாம் கிடக்கு. ஜன்னல் வைக்கிற வேலையெல்லாம்
ஏழு ஏழு ஏழு.
கலட்டோடனே சுற்றி தான் கலட்டுறேன்.
சுத்தியல் ஒன்று நடக்க.
ஒன்று அதான் ஒன்று தான் கொண்டு வந்து தான் என்ன வேறு என்ன?
ஆணி கலட்டுறவோ.
ரைட். அப்படி பெரிய வீடாக தான் இருக்கு உண்மைக்கு மீன்.
இப்படி சென்டரா பாருங்க, இப்படி அடிக்கணும்.
இப்போ
இருந்தாலும் கோயிலுக்கு போய் படுத்துக்கிற தெரியல.
ஆள் போட்டு விட்டுட்டு நான் சொல்லி நான் சீட்டை ஏற்றுறேன் இல்லைங்க கொண்டு ஆள் விட்டுட்டு போயிட்டு.
அனிதா இந்தாங்க. சரிதானே? ஒளியவை சக்கேதாங்க.
கல்லு சக்கையை கல்லெடுத்து கொடு.
சக்கியா
இந்த கல்லு உள்ள கல் எடுத்து
ஆ பெரிய
அதான் இங்கே கிடக்குதா, இங்கே வா. நாங்கள் வச்சுட்டு போயிடுவோம். வேறு விஷயம். மேசங்காரன் வந்து நாளைக்கு சொல்லுவாங்க, இங்கே கல்லெல்லாம் தள்ள விட்டுட்டாங்க.
அதான்.
செய்கிற ஒழுங்கா செய்தால் ஜோலி இல்லை.
ம்
இந்த அவன் பூசைக்க அவன் பேந்து உடைக்க பேந்து இது விழுந்தும் போ.
அது சரி. இப்போ இந்த சீட்டோட இருக்க கொண்டும் செய்யல.
ரெண்டு சொன்னால் அப்படியே வச்சோம்னு சொன்னால் அவனும் அடைக்க லேசாக இருக்கு, அவனும் உடைக்க தேவை.
உண்மைதான்.
என்ன சொல்லுது
9 மரத்துக்கு தான் சக்கை வச்சு அடிக்கணும் போல இருக்கு.
பாருங்க, இது உயர்ந்துட்டோம்.
அது நான் தட்டுவா மேலே
அது கீழேயா?
இங்கே
இது அதை உயர்த்தணுமே.
சக்கை வச்சு அடிச்சு
கீழால ஒரு 10 ஏற்றுவோம்.
ரெண்டு அடியோ முன்னாடி ஏற்றுக்கணும். ஓகே.
இல்லை பின்னான தந்தாலும் சரி,
ஆ பின்னாண்டா அது பின்னுக்கு அதை பிரிக்கணும் நினைக்கிறேன். அது அங்கால.
இல்லை பின்னான ஏற்று.
ஓ எதுண்டாலும் ஓகே. இல்லை ஏற்றுறேன்.
அப்படியே அப்படியே தூக்கி வைக்கல.
அப்படி தூக்கினாரு அங்கே தூக்கினாங்க.
சீட்டுக்கு மேலே உழைக்காது, பயப்படுறா சீட்டுக்கு தான்.
பக்கம் இருக்குல்ல,
ம் இது பெரிய வீடு. இங்கே பெரிய வீடு. இப்படி எதுக்கு தரேன்
இது பெரிய வீடு.
என்ன இங்கே நடக்கு.
அங்கே இருக்கு.
ஆ ஓ தான்.
மேலே தனியாக எழுப்பியலோ? ஆ 12 அடி சீட்டில் எழுப்பிங்க.
நடுவில்.
அங்கே பார்த்தீங்க சொல்கிறேன்.
ஆமாம்.
அப்படியே
போய் போய் வேணும் ஏற்றி கொடு. சரி,
ஏ தெரியடா
ஒரு சீட்டை செட் பண்ணால் சரி, மற்ற எல்லாம் கொண்டு ஏற்றுறான்.
ஒழுங்க பாருங்க, நாத்தி ஒழுங்க பாருங்க, இதை பார்க்காதீங்க, நாத்தி ஒழுங்க பாருங்க.
ரைக்கண்ணா இங்கே இங்கெல்லாம் இங்கே கொஞ்சம்
ஓ அங்கே அப்போ நீங்கள் கொஞ்சம் அடியால் இங்கே திருப்பி கொஞ்சம் பாருங்க.
கொஞ்சம் பாருங்க.
சரி, அப்படி நின்றாலும் பரவாயில்லை.
இல்லை இல்லை, கொஞ்சம் கூடிச்சு, கொஞ்சம் கூடிச்சு.
ஆ
ஆ கொஞ்சம் திருப்பி சாதா சாதா திருப்பி வழியால.
இங்கே நான் வெளியால் எடுக்கட்டா?
ஆ right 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 ரைட்.
சரியா? அடுத்ததான் அடுத்ததான்
மற்ற அப்படியே ஏற்ற சரியா.
அண்ணா கீழே வாங்க.
ஆமாம்.
பார்த்தீங்க
ஓ ம்
இந்த கடையில் தள்ளி தள்ளி இந்த ரீப்பேர்
அதை எடுங்க. மேலே மேலே மேலே
இங்கே வா, இங்கே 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 வா, பின்னுக்கு வா, இதில் பிடிச்சி தள்ளு.
இதை சொல்லக்கூடாதா?
ஆ தள்ளு தள்ளடே.
நல்லா நல்லா
தூக்கி போடுங்க, தூக்கி போடுங்க, தூக்கி போடுங்க. மட்டத்தை பாருங்க,
படியேல்
படியல படியல,
படிய விடுங்கோ.
கொஞ்சம் முன்னுக்கு கொஞ்சம் கூட.
சீட்டை கொஞ்சம் இழுக்கணும். உங்க
ஆ ரைட் ரைக்கண்ணா.
ஆ
அது அப்படியே ஓட்டுமா, கொஞ்சம் வெளியில் போடுமா.
மேலே இழுக்கணும்.
எங்க
இந்த இப்படி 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 சாக்கடிக்கணுமா?
எங்க
அங்கால வெளியில் சாதா வெளியில் ஒத்த ஓடி.
இப்படியோ அப்படி திரும்பி
ஆ ரைட்.
அடுத்தது அடுத்தது
மட்டமாக இருக்கும்.
ம் அடுத்த போதான் சாக போகிறோம்.
அதுக்கு இடைஞ்சிரு.
நீங்கள் விடுங்க கொஞ்சம்.
ஆமாம்.
கடைசி நேரத்தில் சப்போர்ட் பண்ணீங்கன்னா சரி.
அப்படியே சீட்டாக தள்ளி தள்ளி.
சீட்டுக்கு மேலே அழைத்துக்கணும்.
தள்ளி விடுவாங்க பாம்பு.
பாரதில் மேலே தான் எழுப்பீங்களே. ஆ
ரைட் ரைட், கொஞ்சம் போடு, கொஞ்சம் போடு. ஆ
சைட்டாக போடுங்க. அடுத்த பேருங்க மட்டன்
ஆ கொஞ்சம் போடு.
நான் கொஞ்சம் போகணும்.
கொஞ்சம் எழுங்க நீங்கள். ரைட் ரைட் ரைட்
குத்தி கொண்டு போகிறீங்க.
இங்கே எழுங்க.
ம்
என்ன படிக்கிறேன்னு சத்தம் கேட்டேன்.
தெரியல பாப்பா. சீட் படிமானம் இல்லாமல் கிடக்க
இது மண்ணு தான் கிடக்கு.
ஏற்றி போட்டு அங்கால மாற்றி இழுக்கிறார்.
என்ன உயர்ந்துட்டு உடைஞ்சிட்டு
என்ன உடைக்கல, அதை அதான் பார்த்தேன் நான் படிக்கிறேன்னு சத்தம் கேட்டேன்.
இல்லை இல்லை உடைக்கல.
ஒண்ணா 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 அப்படி எப்படி தள்ளும்
ம் அப்புறம் அப்படி கட்டையை போட்டு தள்ளி இழுப்போம்.
தள்ளுங்க தள்ளுங்க.
அப்படியே வச்சு மாற்றுவோம். நீ கட்டையால் தூக்கி மாற்றுவோம்.
வார போங்க
உடஞ்சி
சரியா?
மாற்றி போட்டோம், மாற்றி போட்டுருவோம். வேடும் கீழே வேடும்.
வீட்டுக்கு வேற கீழே வரட்டுமா?
Right right.
Right
mutton தெரியும்.
ரைட், மட்டன் சரி விடுங்க.
ஓ
அடுத்த ஒண்ணா
சட்டா ரெண்டு கட்டை.
நான் கேட்ட வரைக்கும் நான் நினச்சேன், சரி கிழிச்சிட்டு என்ன மாதிரி ஏறிடுப்பாம்மா. இல்லை அண்ணா
ம்
மேலே வேற
இது
கீழே இருந்தா நான் தனியாக தூக்குவேன். இந்த சீட்டு
சரி
என்ன
தனியாக தூக்குவேன், தனியாக தூக்குவேன் நான்.
தூங்க அப்படி இப்படி
நாங்களும் எல்லாம் படைச்சு தான்
கட்டை கட்டை கட்டிடுங்க கட்டிடுங்க கட்டிடுங்க.
சொன்னா தானே வேற கம்மினா இதில் வச்சு சொல்லக்கூடாது.
டேய்
நான் 12 அடி சீட்டு சொல்லலை பெருமைக்கு, 8 அடி சீட்டு. இது என்ன கூரை, பெரிய ஒரு கூரையில் தூக்கின்னு போனான்.
ஏறுமாண்ணா
கூட்டிட்டு கொஞ்சம் ரைட் ரைட் கொஞ்சம் ரைட் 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 ரைட்.
நீ இருந்து போகிறாமா
நான் டென்ட் எழுதுனா நீங்கள் நடுவில் வாங்க சொல்கிறேன். நீங்கள் அங்கே கீழே அப்போ நான் நிமித்தின அப்புறம் நடுவில் வாங்க. ம் நடுவு கீழே வாங்க சொல்கிறேன். அப்படி ஏத்துறாங்க. ஓகே.
விளங்குதே இல்லை அவனுக்கு சொல்கிறோம்.
ம்
எங்கே அங்கே
அது சீட்டு வாகனத்துக்கு ஏற்ற போகல.
விசாரம் அண்ணா இழுங்கண்ணா, அப்படி இழுங்கண்ணா.
வேறு வேறு. ம்
நீங்க
வாகனத்துக்கு
மண் மாமூடி அடிக்க போன மாதிரி போனேன். நான் தூக்கி தர ஒன்று போனேன்.
போய்ப்பேங்க. ம் இப்படி
இல்லை இல்லை, கீழே நிற்கிறா, செட் பண்ணி தர்றோம் நம்மளா நீ. ம்
அமைதி பிடிக்கணும் இல்லை.
ரைட். என்னப்பா பார்த்தீங்களா போன் நீங்கள் சீட்டேஜினா அப்புறம் வாரீங்க.
என்ன
பள்ளிக்கூடம் நானே பிள்ளைய கொண்டு இது வரேன்.
சீ சீட் ஏற்றுல ஃபேரம் கூட தாண்டா அவ்வளோ போட்டியல். ரெண்டு பேரும் முன்னுக்கு அந்த சீட் ஏற்றுவோம். அவ இங்கே ஆணியை போட்டு.
ஆமாண்ணே.
ஆ எல்லாத்துக்கும் மோமண்டா.
ஓ
இது இப்போ சீட்டுக்கு எப்படி விற்கிறாங்களே?
மேசை இறக்கு, மேசை இறக்கு.
முந்தைய நம்ம பட்டி வேறு
ம்
வாரம் வாரம் வாரம். இந்த சாவியில் குரோடு அது ஒரு இது.
குறாடு ரீட் ஆகிர் பாவிக்கையில்.
சைக்கிள் இவன் அந்த சைக்கிளை பண்ணி கொடுத்து அனுப்பிட்டேன்.
ஓ
வீட்டு பாலம் எடுத்து வச்சுட்டு
ஓ வேணாம் விடுங்க.
தம்பி வீட்டை போய் துரோப்பி இருக்கணும் தெரியுமாடா உனக்கு?
நிப்பாட்டு நிப்பாட்டு.
இங்கே
என்ன இல்லை கெடுத்து நீங்கள்
ஆ முதல்ல எவ்வளோ எடுத்து தெரியல, இப்போ தெரிய
இப்போ இப்போ கொண்டு வராமல் திரும்பி வரான்னு இல்லை.
அது வேறு வேறு நான் அவ்வளோ நம்பிக்கை இல்லையே.
யாரு? நாங்களும் முறையெல்லாம் பிடிச்ச நாங்கள் நிரந்தரமா நிற்கிற ஆள் இல்லை.
அது நீங்கள் நிற்கிறீங்க
இல்லை அவன்
எங்களுக்கு இருக்கிற
பாதியாட்டு பாவடி இருக்கிறீங்க.
சீட்டு தூக்குறக்காண்டி தான் கூட்டி கொண்டு வந்ததா?
தெரியாது. ஏற்கனவே அவன் களவுதானே தொழில்.
நீங்களே என்ன இப்போ எங்களை கேட்காங்களா கொடுத்துட்டீங்க? பெம்பளை சொன்னா நீங்களே கொடுத்துட்டீங்க. ஏன்னா
முதல்ல யார் ஆளுன்னு தெரியல.
இதுல இப்ப அந்த அண்ணா கூப்பிடவன்
நீங்கள் எல்லாம் பாவடி குடிக்க.
சைக்கிள் கொடுத்து
உண்மையாக எங்களுக்கு ஆண்டு தெரியல.
அவன் இதால போனவனை தான் நான் கொண்டு வந்தேன்.
அந்த காலையில வந்தான் சும்மா
இனி வராண்டா.
தொங்கல் பூஜை போடுறா, அடுத்த வளத்தை போடையா?
அதில் வாங்க பூ சாவி சொல்லி
ஆ அது இந்த சாவியை தேடி எடுக்கிறது இல்லை. கேட்குமா தொங்கலுக்கு போடுறா.
அது பொட்டி கிடக்கு. ரெண்டாவது கடிங்க.
என்ன
அம்மா நானே அண்ணே அப்படி கூத்து போட கண்டறியா என்னண்ணே?
ஆ
ஆ
ஆள் சிங்கம்ப்பா, தனியாக தூக்கி கொண்டு வரும் சீட்டை. ஏன்னா ஆள்னைக்கும் இப்போ கொஞ்சம் லேட்டாக வந்திருக்கலாம்.
அப்படி இல்லை அண்ணே, அப்படி நினைக்க மாட்டேன். நீங்கள் அப்படி நிற்கிறீங்கன்னா அப்படி இல்லை.
அப்போ
பள்ளிக்கும் பிள்ளைய ஏற்ற போனாங்க.
சரி சொன்னேன் சொன்னேன்.
ஆ பாத்துக்கிறாங்க.
இன்னும் அங்கே போங்க. சரி தள்ளுவோமா?
என்ன இதுக்கு மரம் காணா,
வேற போங்க, தள்ளாதீங்க,
ஓ
மரம் காணா வந்து
தள்ளி விட்டுறாங்க.
ஆமாம்.
கூட கூடிடுமா
சரி, இப்போ சீட் ஏற்றி கொண்டிருக்கிறாங்க. எனக்கும் அந்த கோல் வேறு ஏதாச்சும் வந்து கடற்கரைக்கு போகணும்னு சொன்னால் அந்த இன்ஜின் பார்க்குறேன்னு சொல்லி. ஹலோ. ஓ சொல்லுங்க, விளங்கல. ஓம் ஓம், எங்கே?
அடுத்த சீட்டை.
கடற்கரைக்கா? நீங்கள் கடற்கரை போங்க, நான் இப்போ இங்கே டவுனுக்கு நிற்கிறேன், நான் இடத்துக்கு வரேண்ணா. எல்லாத்தையும் கொண்டு போங்க. இல்லை என்ன கண்ணெல்லாம் கொண்டு போங்க, வரேண்ணா. ஓகே.
ரைட்.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சீட்டெல்லாம் அவங்க ஃபுல்லாக போட்டாச்சு. இப்போ எனக்கு கோல் வந்தது தானே. இப்போ அவங்க கடற்கரையில் போய் நிற்கிறாங்களே, எனக்கு லேட் ஆச்சுன்னு சொன்னால் கஷ்டம். வந்து அங்கே வேலை செய்யலாது, ஃபுல்லாக முடிஞ்சுது. ஓகே, இப்போ தான் அமைப்பாக எனக்கு சந்தோஷமாக இருக்குது. உண்மைக்குமே சீட் எல்லாம் போட்டு இனி இருக்கிற மற்ற வேலையை நம்ம சிறப்பான முறையில் செஞ்சு கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
ஆ ஓகே அண்ணா, வேறு என்ன?
ஓகே, வர வேண்டியது.
ரெண்டு இல்லையே? Right, okay. கொண்டு மேய்க்கிறது. இப்போ இதோட வந்து நான் இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ இந்த கருத்துக்களுக்கு எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவோட சந்திப்போம். பாய்.